வணக்கம். நம்ம Puducherry Lok Sabha M P Vaithilingam sir last ten days back நம்ம பத்தி சம் எலிகேஷன் சொன்னாரு. அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டுட்டு ரிப்ளை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் pondicherry నుంచి யானம் போயிட்டு எஸ்டர்டே நைட் வந்துட்டேன். லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் பேக்கே நான் சொல்லிட்டேன், twenty second and twenty third நான் பாண்டி வந்து வைத்திலிங்கம் சார் இன்னைக்கு any time or tomorrow morning also up to ten o'clock உங்களை எங்க கூப்பிட்டு வரோம், எங்களை ஆபீஸ்க்குனா நான் ஆபீஸ்க்கு வந்துடுறேன், இல்ல பிரஸ் மீடியா கிளப்னா கிளப்புக்கு வந்துடுறேன். எஸ், நான் எங்களை நம்ம மேல ஒரு எலிகேஷன் சொல்லியாச்சு, அந்த எலிகேஷனுக்கு நான் பதில் சொல்றேன். நான் சொன்ன எலிகேஷனுக்கு உங்களுக்கு பதில் சொல்லுங்க. அதே மாதிரி M L A Vaidyanathan C L P leader and future chief minister, எங்களுக்கு நான் நம்ம மேல யாரோ எழுதி கொடுத்தது படிச்சாச்சு. நான் பாலிடிக்ஸ்ல வந்துக்கு முன்னாடி எத்தனை ப்ராப்பர்ட்டிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, எத்தனை ப்ராப்பர்ட்டிஸ் நான் வித்துட்டா, நான் வந்து இந்த தேர்ட்டி இயர்ஸ்ல எத்தனை ப்ராப்பர்ட்டிஸ் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டா. அதே மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்ட் பத்தி எங்களுக்கு சொல்லியாச்சு, அது அந்த டீடைல்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டா சிஎஸ்ஆர் ஃபண்ட். இதுக்கப்புறம் பவர் பிளான்ட் சம்பந்தமா Puducherry government government of India two thousand five two thousand fourteen வரைக்கும் என்ன பண்ணியாச்சுன்னது அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துன்னு வந்துட்டா. உங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஆர் செப்பரேட்லி செப்பரேட்லி ஆர் இவர் ரெண்டு பேரும் கம்பைண்டா எப்போ கூப்பிட்டு வரோ நான் ரெடி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா எங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ இங்க ரெண்டு பேருக்கு கூட இப்ப நான் அனுப்புறேன். ம்? கொஞ்சம் டைம் கொடுங்க. நம்ம மூணு பேர் உட்காரிட்டு எல்லா மீடியா பிரஸ் முன்னாடி நான் என்ன தப்பு பண்ணியாச்சோ என்ன காசு வாங்கியாச்சோ எல்லா எவிடன்ஸும் எங்களை வந்துருங்க. நாம ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி நான் எது கூட எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கோ ஒரு பைசா வாங்கலன்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணக்கு நான் ரெடி இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன். எல்லா pondicherry மக்கள் எல்லாருக்கும் நன்றி.